தடை செய்யப்பட்ட கிறிஸ்துவ பிரிவுகள்கிட்ட போய் சேர்ந்து இவருமே நிறைய அட்டகாசங்கள் பண்ணிட்டு இருந்தார்.
RASPUTIN அவனுடைய வாழ்க்கை எப்படி வந்து தொடங்குச்சு, அவனுக்கு வந்து வாழ்க்கையில் நடந்த சம்பவங்கள், கடைசியாக வந்து அவனுக்கு ஏற்பட்ட நிலைமைகள் என்ன, அங்கே வந்து அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்ன நடந்தது, இவனை மக்கள் எப்படி பார்த்தாங்க,
நிறைய மது குடிக்கிற பழக்கம், அப்புறம் வந்து தீய நண்பர்களுடைய சகவாசம், அதுக்கப்புறம் நிறைய பெண்களுடைய தொடர்பெல்லாம் இருந்துச்சு. அவருடைய அட்டகாசம் வந்து நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே போயிட்டு இருந்தது.
இவனால் ஏற்பட்ட வந்து மக்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் என்ன, அரசாங்கத்துக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் என்னன்றதெல்லாம் அந்த ரஸ்புட்டினா தான் நான் வந்து விஜயை பார்க்க. விஜயை வந்து பார்த்தீங்கன்னா பொத்தி பொத்தி பூட்டி வைக்கிறாங்க.
ம்.
விஜய்க்கு வந்து கட்சியில் என்ன ஸ்ட்ரக்சர் தெரியாது. இப்போ நான் உங்களுக்கு ஒரு சவாலாக சொல்கிறேன், விஜய் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே அவங்க மாவட்ட நிர்வாகிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 பேர் வரிசைப்படுத்தி சொல்ல சொல்லி பார்க்கலாம். 10 பேர் ஜாஸ்திலாம் வேண்டாம். பாண்ட் பேப்பரில் எழுதி கொடுத்து அக்ரிமெண்ட் போட்டுலாம் வர்றதே கிடையாது. விஜயே திமுகவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டளிச்சோன்னு சொன்னா தானே இப்போ வளர்ந்துக்கிட்டோம் சொன்னால கொஞ்ச நாள் முன்னாடி aadhav arjuna தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சைக்கிளில் போய் ஓட்டு போட்டார் சொன்னா இல்லையா?
ம்.
சார் இருந்து கோஷ்டி பூசல் இருந்ததுன்னா கட்சிக்கு வளர்ச்சி, ஸ்ட்ரக்சர் இல்லாமல் கோஷ்டி பூசல் வந்தால் கட்சிக்கு வீழ்ச்சி. இது வந்து இந்த மெசேஜ் வந்து ஜானுக்கு. நீ வந்து என்ன புதுசாக கிழிக்க போற, அப்போ நீயும் வந்து கொள்ளதான் அடிக்க போற. அதில் நீ வந்து ஊழலற்ற ஆட்சிலாம் நீ சொல்லவே முடியாது. உன் கூட இருக்கிற அத்தனை பேரும் அயோக்கிய பசங்க தான் ஃபுல்லாவே. அத்தனை பேரும் யாராவது ஒருத்தன் கிளீன் காட்ட சொல்லுங்க பார்க்கலாம். ஒரே ஒருத்தன் கிளீனா சுத்தமானவன் சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம் TVKல. ஆனால் உங்களை தான் வந்து என்ன செய்யறான், கூட்டணிக்கு வாங்க கூட்டணி வாங்கன்னு சொல்லிட்டு ஒருத்தன் கூப்பிட்றான். யாருன்னு கேட்டால் இந்த AGMARK பொலிட்டிக்கல் புரோக்கர் வந்து தமிழருவி மணியன். ஏன்டா உனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீ வந்து சோத்துல ஏதாவது உப்பு போட்டு சாப்பிட்றியா, இல்லை நீ ரஜினிகாந்த் வீட்டில் போயிட்டு நீ ரசம் கொடுத்தாருன்னு சொன்னிய, 3 முறை ரசம் கொடுத்தாரா, அந்த ரசத்தில் உப்பு போட்டாரா இல்லையா? உங்களுக்கு திமுகவை வீழ்த்தணும், ஒரே எண்ணம் அஜெண்டா, அவ்வளோதான். அதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, 2 மாதம் என் வயிற்றில் வந்து குழந்தை இருக்குது, அது ஒரு நீண்ட காலம் எனக்கு வந்து நான் கன்சீவ் ஆகலை, விஜய்க்காக நான் ஓடி வந்தேன்.
ம்.
இது ஒரு பெருமைக்குரிய விஷயமாமா இது. இதை கூட ஒருத்தன் கண்டிக்கவே இல்லை. கட்சியில் போய் கண்டிக்காதனால தான் நான் சொல்கிறேன், கன்ஃபார்மாக சொல்கிறேன், இவங்க ஃபோர்த் ஜெண்டர், தற்குறி ஜெண்டர்.
நேர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு சேகுவேரா அவர்கள். வாருங்கள், பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னா மற்ற கட்சிகளுக்கெல்லாம் நாங்கள் முன்னோடி, எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு பில்டப்போட உள்ள வந்தாங்க தவெகவினர். பார்த்தீங்கன்னா அவங்க கட்சிக்குள்ளேயே நிறைய பிரச்சனைகள் இருக்கும் போல. நான் குறிப்பாக மதுரை மாவட்டம் வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கல்லாணை அப்படின்ற ஊரில் விஜயன் என்பவர் வந்துட்டு தன்னுடைய கட்சியை சார்ந்தவர்கள் பெண்கள் மீதே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாடி ஷேமிங் பண்ணுறாரு, உருவக்கேலி பண்ணுறாரு. இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து எழுந்திருக்கு, கட்சிக்குள்ளேயே போராட்டங்கள் வெடிச்சிருக்கு. என்ன நடந்தது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
இல்லை, இப்போது நேற்றைய தினம் அஜிதான்ற பெண் வந்து எனக்கு வந்து தூத்துக்குடியில் வந்து எனக்கு வந்து போஸ்டிங் வந்து கொடுக்கலன்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் தர்ணா பண்ணுறாங்க. கல்லாணை விஜயன் வந்து ரொம்ப நெருக்கமாக மதுரை மாவட்டத்தில் வந்து மாநாடு நடத்தும் போதெல்லாம் ரொம்ப க்ளோஸாக விஜயோட இருந்தவங்க இவங்கெல்லாம் க்ளோஸாக இருந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டவங்க.
ம்.
ஸோ இவங்க தான் முன்னணி தலைவர்களாக வந்து தவெக தரப்பில் அறிவிக்கப்பட்டவங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கெல்லாம் அங்கே எதிர்ப்பு இருக்குது. இன்னொரு பக்கம் திருச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா எம்எல்ஏ சீட்டுக்கு இப்போவே வசூல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஸோ இது மாதிரி வந்து ஒரு என்ன கேட்டிங்கன்னா வந்து ஒவ்வொரு மாவட்டமாக வந்து கோஷ்டி பூசல் வெடிச்சு வர்றது எதை காட்டுதுன்னு கேட்டிங்கன்னா, அடிப்படையில் கட்டுமானம் இல்லைன்னு அர்த்தம்.
ம். ம்.
கட்டுமானம் இல்லாதனால இது வந்து தடுமாறுறாங்க.
ம்.
அப்படி தான் பார்க்கணும். ஸ்ட்ரக்சர் கரெக்டாக இருந்துன்னு வச்சுங்க. அங்கே தலைமைக்கு கீழே வந்து ஒரு மாவட்ட, இப்போ மாநில தலைமை இருக்குது, அந்த மாநில தலைமைக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட தலைமை இருக்குது, அந்த மாவட்டத்துக்கு கீழே வந்து நிர்வாகிகள்னால் அது கரெக்டாக இருந்திருக்கும்.
ம்.
இவங்க வந்து முதல்ல இவங்க வந்து அவசர கோலத்தில் தான் அந்த கட்சியே தொடங்கினாங்க. தவெக வந்து என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, அடிப்படையில் மூன்று பிரிவாக இருந்தாங்க.
ம். ம்.
ஒன்று, ஏற்கனவே வந்து vijay மக்கள் இயக்கமாக இருந்து அதை வந்து பார்த்திங்கன்னா கலைச்சாங்க. அது வந்து எஸ்ஏசி தலைமையில் இருந்தது. அதுக்கு பிறகு வந்து கேட்டிங்கன்னா புதுசாக vijay மக்கள் இயக்கம்னு ஒன்று கட்டினாங்க vijay தலைமையில்.
ம்.
அதுக்கு பிறகு அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ரசிகர் மன்றமும் இருந்துச்சு. ஸோ vijay மக்கள் இயக்கம் தொடங்கின பிறகு ரசிகர் மன்றத்தை கலைச்சிருக்கணும். ஏன்னா ரசிகர் மன்றம் தான் மக்கள் இயக்கமாக மாறுது.
ம்.
அப்போ மக்கள் இயக்கமாக மாறினவர் ரசிகர் மன்றத்தை கலைச்சிருக்கணும்.
ஆமா.
ஆனால் இவங்க என்ன செஞ்சாங்கன்னா, vijay மக்கள் இயக்கத்துக்கு தனி, ரசிகர் மன்றம் தனியாக இருக்கணும்னா. இப்போ வந்து கட்சி தொடங்கும் போது பார்த்தீங்கன்னா எல்லாரும் மெர்ஜ் ஆகிட்டான்.
ம்.
அப்போ எல்லாரும் பதவி கேட்குறான். ஒருத்தர் ஒருத்தர் தொடர்பு இருக்கான்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக தொடர்பு கிடையாது. ஒருத்தர் கீழே இன்னொருத்தர் பணியாற்ற முடியுமானா பணியாற்ற முடியாது. vijay மக்கள் இயக்கத்தில் இருக்கிற ஒரு டீமாக இருக்கிறான், ரசிகர் வந்து ஒரு டீமாக இருக்கிறான். இதுதான் அடிப்படை.
ம்.
நான் சொல்கிறது பேஸ். அடிப்படையில் என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா இதுதான். இதை வந்து ஒரு குழுவாக மாற்ற, ஒரு மாவட்ட அளவில் ஒரு குழுவாக மாற்றுற வேலையை வந்து bussy anand செய்யலை.
ம்.
செய்ததாக வந்து ஏமாற்றினார். அது வந்து vijay ஏமாற்றினார், ஜான் ஆரோக்கியசாமி ஏமாற்றினார், எல்லாரையும் ஏமாற்றினான்.
ம்.
யார் சொல்கிறது? நான் சொல்கிறது வந்து இந்த புளிமுட்டை யார், இந்த bussy anand.
ம். Bussy Anand.
இவங்க வந்து நான் செஞ்சான்னு கேட்டால் வந்து கட்டமைச்சிட்டோம் சொன்னா, ஆனால் கட்டமைப்பு உருவாகலை.
ம்.
இருக்கிற அந்த வந்து பார்த்தீங்கன்னா vijay மக்கள் இயக்கம், ஏற்கனவே இருக்கிற vijay மக்கள் இயக்கம், vijay தலைமையில் இருக்கிற vijay மக்கள் இயக்கம்.
ம்.
ஏன்னா vijay மக்கள் இயக்கம் தொடங்கினோடனே ஏற்கனவே இருக்கிற பழைய நிர்வாகிகளாக நிற்கிட்டாங்க எல்லா மாவட்டங்களும்.
ம்.
அதை கலைச்சிட்டு தான் புதுசாக வந்து இவங்க தலைமையில் உருவாக்குனாங்க. அப்போ ஏற்கனவே ரசிகர் மன்றமும் இருக்குது. அப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு ஒரு குழுவாக வந்து உருவாக்கி மாவட்ட அளவில், அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட நிர்வாகிகள் தேர்வு செஞ்சுருக்கணும். இப்போ என்ன செஞ்சிட்டாங்க, கட்சி தொடங்கின என்ன கேட்டால் மாவட்ட நிர்வாகிகள் அறிவிக்கணும் கேட்டால் எல்லாரும் போட்டி போடுறான்.
ம்.
போட்டி உருவாக்கினால் அதன் மூலமாக கல்லா கட்டலாம்னு நினச்சாங்க. போட்டி உருவாச்சுன்னா அப்படி தானே வந்து திமுக மற்ற கட்சிகள் அப்படி தானே எனக்கு உனக்குன்னு போட்டி போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து ஒரு கட்டுமானம் ஏற்கனவே இருக்குது.
ஓகே. ஆமா, ஆம். ம்.
அந்த கட்டுமானத்தில் வந்து திமுக அதிமுக ஒரு கட்டுமானம் இருக்குது. அந்த கட்டுமானத்தில் வந்து போட்டி இருந்துச்சு. ஏற்கனவே இருக்க மாவட்ட செயலர் ஒருத்தர் இருப்பார், அடுத்து இன்னொரு போட்டி கேட்பார், எனக்கு வேணும் இந்த முறை எனக்கு வேணும்னு சொல்லி கேட்பார். இது மாதிரி உட்கட்சி தேர்தல் தான் நடக்கும். இங்கே வந்து அந்த தேர்தல் நடத்துறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. உட்கட்சி தேர்தல்ன்றதுலாம் சான்ஸே கிடையாது.
அங்கே இருக்கிற நிர்வாகிகளுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காம்படிஷன் உருவானா கட்சி வந்து வலுவாக இருக்கிறதா காட்டுவாங்க. அது ANNA திமுக நடக்கும், திமுக நடந்திருக்கு கடந்த காலத்து, இப்போ கூட இருக்குது. ஆனால் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து உட்கட்சி தேர்தல் நடத்துகிற அளவுக்குலாம் அங்கே வந்து ஸ்ட்ரக்சர் உருவாகவே இல்லை. ரசிகர் மன்ற குழு, vijay மக்கள் இயக்க குழு, இதுக்கு முன்னாடி உள்ள vijay மக்கள் இயக்க குழு, இதை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு டீமாக உருவாக்காமையே இவங்க என்ன செய்ய தனித்தனியாக வச்சுட்டு இப்போ திடீர்னு வந்து அரசியல் கட்சி தொடங்கின என்னன்னு கேட்டால், இந்தா உனக்கு போஸ்ட்டு, இந்தா உனக்கு போஸ்ட், உனக்கு போஸ்ட்னு சொல்லிட்டு பணத்தை வாங்கின்னு போட்டாங்க.
இந்த மாதிரி கோஷ்டி பூசல் நடக்குது, உள்ள இவ்வளோ பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறது இன்னும் vijay காதுகளுக்கு கொண்டு போகலையா, இல்லை கண்டும் காணாம இருக்காரா?
vijay வந்து பார்த்தீங்கன்னா கேட்குற இடத்துல இருந்ததுன்னா vijay வந்து பார்த்தீங்கன்னா பொத்தி பொத்தி பூட்டி வைக்கிறாங்க. vijayக்கு வந்து கட்சியில் என்ன ஸ்ட்ரக்சர் தெரியாது. இப்போ நான் உங்களுக்கு ஒரு சவாலாக சொல்கிறேன், vijay வந்து பார்த்தீங்கன்னா எங்கே அவங்க மாவட்ட நிர்வாகிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 பேர் வரிசைப்படுத்தி சொல்ல சொல்லி பார்க்கலாம். 10 பேர், ஜாஸ்திலாம் வேண்டாம், 35 பேர், 40 பேர், 180 பேர் வரலாம். அந்த 28 பேர் நிர்வாக குழுன்னு போட்டிருக்காருல்ல, அதை சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். அவனுக்கு எதுவும் தெரியாது. அந்த 28 பேர் நிர்வாக குழு இருக்குல்ல, அதை வரிசையாக பேரை சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். தெரியாது. 10 பேர் சொல்ல சொல்லுங்க, அதிகமாக வேண்டாம். 10 பேர் தெரியாது.
சரி, ஒரு பொம்மையா இருக்காரு அவரு.
பொம்மை தான், ஒன்றும் சரக்கு இல்லை. ஒரு 10 நிர்வாகி வரிசைப்படுத்தி பேரை சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். எந்தெந்த மாவட்டத்துக்கு எந்தெந்த நிர்வாகி, அதை கூட சொல்ல வேண்டாம் பாணி. 10 நிர்வாகி பேரை சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். vijayக்கு தெரியாது. ஸோ அதனால் கட்சிக்குள்ளே என்ன நடக்குதுன்னு தெரியாது. வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதில் இந்த எந்த மாவட்டத்தை சார்ந்தவங்கன்னு தெரியாது. எந்த வந்து பார்த்தீங்கன்னா உதாரணம் நான் இப்போ சீஃப் மினிஸ்டருக்கு ஆசைப்பட்றேன். இப்போ நான் உன்கிட்ட கேட்குறேன், எத்தனை மாவட்டம் இருக்குது? சும்மா ஒரு கொஸ்டின் பேப்பர் கொடுப்போம் vijay உட்காந்து சொல்லிட்டு கேட்டால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மாவட்டம் எத்தனை இருக்குது, மாவட்டத்தில் எத்தனை ஒன்றியம் இருக்குது சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம்.
தமிழ்நாட்டுல.
எத்தனை ஊராட்சி இருக்குது, எத்தனை பேரூராட்சி இருக்குது, vijay சொல்ல சொல்ல. ஏன்னா சிஎம் போகிறல நீ சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆமா.
தெரியாது. ஆனால் சிஎம் ஆயிடணும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா தலைமை எப்படி இருக்குதோ அப்படி தான் வந்து தொண்டர்கள் இருப்பாங்க.
சார், ஒரு கோஷ்டி பூசல் அப்படிங்கிறது வந்துட்டு தவெகக்கு மட்டும் புதுசு கிடையாது. ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கட்சியிலையுமே இருக்கு.
நான் சொல்கிறேன், திருப்ப திருப்ப நீங்கள் இதை கேட்பீங்கன்னு எனக்கு தெரியும்.
அதிமுகலையும் இருக்கு, காங்கிரஸ்லயும் இருக்கு.
நான் சொல்கிறேன், அங்கே நல்லா புரிஞ்சுங்க, கட்டமைப்பு இருக்குது.
அவ்வளோ கட்டமைப்பு இருக்கிற கட்சியிலே கோஷ்டி பூசல் இருக்குல்ல.
கட்டமைப்பு, ஆமாம், கட்டமைப்பு இருந்து கோஷ்டி பூசல் இருந்தால் அது வளர்ச்சி. வளர்ச்சி புரிஞ்சுங்க நீங்கள். கட்டமைப்பு இருந்து கோஷ்டி பூசல் இருந்ததுன்னா வளர்ச்சி. அதனால தானே உங்களுக்கு எதனால் வந்து இப்போ திமுக ANNA திமுக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாவட்ட நிர்வாகிகள் நியமிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஏன் சென்னையை 3ஆக பிரித்தாங்க சொல்லுங்கள். அதில் சென்னையில் 3 கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் அதுக்கு சில மாவட்டங்களை பார்த்தீங்கன்னா கிழக்கு மேற்குலாம் இருக்கும்.
ஆமா.
சில மாவட்டங்கள் சென்னையில் வந்து 3 மாவட்டம், வட சென்னை, மத்திய சென்னை, தென் சென்னை.
தென் சென்னை.
அது மாதிரி ஒரு மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா கிழக்கு மேற்கு. இதுக்கு என்ன சொல்கிறீங்க? எதுக்காக? இன்னும் வடக்கு தெற்கு கூட வைப்பாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆகும்போது வைப்பாங்க. காரணம்னா போட்டி போட்டி உருவாகும் போது பார்த்தீங்கன்னா வேலைகள் வந்து போட்டி போட்டு செய்வாங்க.
ஒரு குறிப்பிட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்குலாம் வந்து கிராமங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா எதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா படி நெல் கூடுதலாக கொடுப்பாங்க, அந்த கூலியை தாண்டி அறுவடை செய்யும் போது போர் அடிக்கும் போதுன்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல.
ம்.
அப்போ வந்து என்கரேஜ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் அடிஷ்னலாக நாங்கள் இதெல்லாம் தரோம். அப்போ இது மாதிரி கேட்டிங்கன்னா வந்து யார் வந்து அதிகமாக வந்து வசூல் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு நிர்வாகிகள் போஸ்ட் கொடுப்பாங்க.
ம்.
நிதி வசூல் பண்ணுறதா இருக்கட்டும், கட்சி பணிகள் இருக்கட்டும், அதை பார்த்து தான் கொடுப்பாங்க. இப்போ வந்து ஒரு திமுகவில் ஒரு மாவட்ட நிர்வாகி வந்து நாமினேட் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோ, நாமினேட்டில் ஒரு எலெக்ஷன்லேயே வந்து சீட்டே கொடுக்குறாங்க. கண்டெஸ்ட் பண்ண முதல்ல கண்டெஸ்ட்டுக்கு சீட்டு கொடுக்குறது முதல்ல உட்கட்சி தேர்தலில் எம்எல்ஏ சீட்டு கொடுங்க விட்டுருங்க.
ம்.
உட்கட்சி தேர்தலையே வந்து ஒருத்தர் வந்து போட்டியாக போடுறான்னு கேட்டால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னலாம் பண்ணாருன்னு சொல்லிட்டு துண்டு சீட்டு போட்டது, போஸ்டர் போட்டது, லொட்டு லொசுக்கு என்னென்னலாம் பண்ணாருன்றதை பெரிய ஒரு லிஸ்ட்டு வச்சு,
ம்.
பெரிய லிஸ்ட்டை வச்சு என்ன சொல்லுன்னு கேட்டால் வந்து கொண்டு போய் சப்மிட் பண்ணுவார். ஐயா நான் இந்த மாதிரிலாம் வேலை செஞ்சுருக்கிறேன், கட்சிக்காக இவ்வளோ உழைச்சிருக்கிறேன், தலைவர் வரும்போது வீரவாள் கொடுத்துருக்குறேன், தலைவர் போஸ்டர் ஒட்டியிருக்கிறேன், அந்த வந்து பார்த்தீங்கன்னா தலைவருக்கு பின்னாடி வந்து இப்போ ஒரு 10 கார் ஏற்பாடு பண்ணியிருக்கிறேன், இப்படி கட்சிக்காக வேலை செஞ்சது அத்தனையும் வந்து கேட்டால் ரத்த தான முகாம் நடத்தியிருக்கிறேன் தலைவருடைய பிறந்தநாள் அன்னைக்கு, இப்படி ஏகப்பட்ட லிஸ்ட்டெல்லாம் போட்டு வச்சு அதுக்கப்புறம் போஸ்ட் வாங்குறதுன்னு இருக்குது.
ம்.
இங்கே வந்து அப்படி நடக்கலை. இங்கே வந்து முழுக்க முழுக்க vijay வந்து ஒரு நடிகராக இருந்ததுனால அந்த நடிகராக இருக்கும்போது இவங்களுக்கு அந்த மன்றத்தில் வந்து இவங்க என்ன வேலை செஞ்சாங்களோ அதை வச்சுருந்தாங்க. ஆனால் இந்த இடத்துல நான் சொல்ல போறேன், விஜயகாந்த் வந்து நல்லா புரிஞ்சுக்கணும், விஜயகாந்த் ரசிகர் மன்றத்தை அப்படியே கட்சியாக மாற்றினார்.
ம்.
மாற்றும் போது ஈஸியாக இருந்துச்சு அவர் போஸ்டிங் பண்ணது.
ம்ஹ்ம். ம்.
இங்கே சொதப்பல் எங்கே ஆரம்பிச்சதுன்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே ரசிகர் மன்றத்தை vijay மக்கள் இயக்கமாக மாற்றிட்டீங்க, அதுலேயே அப்பா ஒன்று புள்ள ஒன்றுன்னு ஆச்சு.
ம். ம்.
அதுக்கு பிறகு வந்து கேட்டால் நீங்கள் ரசிகர் மன்றத்தை கலைச்சிருக்கணும் விஜயகாந்த் கலைச்ச மாதிரி. ஆனால் ரசிகர் மன்றத்தை வந்து அப்படியே இருந்துச்சு.
ஆமா.
அப்போ ரசிகர் மன்றத்தில் இருக்கிற நிர்வாகிகள், vijay மக்கள் இயக்கத்தில் இருக்கிற நிர்வாகிகள், அதுக்கு முன்னாடி வந்து vijay மக்கள் இயக்கத்தில் வந்து எஸ்எஸ்சி தலைமையில் அந்த மக்கள் இயக்கத்தில் இருந்து நீக்கப்பட்டவங்க, இப்படி எல்லாரும் குழுவாக சேர்ந்துட்டோம். இப்படி குழுவாக சேர்ந்து வரும்போது வந்து பார்த்தா இதில் இன்னொரு ஒரு குறிப்பிட்ட இது இருக்குது.
கண்டிப்பா.
இப்போ அந்த அஜிதாவுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, அவங்க அண்ணன் வந்து பில்லா ஜெகன், அவன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து திமுகவில் வந்து இப்போ நிர்வாகி ஆயிடுச்சு, திமுகவில் நிர்வாகி ஆயிடுச்சு.
ம். ம்.
அது தங்கையும் அதில் கட்சியில் இருந்திருக்கிறாங்க. அந்த இடத்துல விசுவாசத்துக்கு பிரச்சனைலாம் கிடையாது. இங்கே பல கட்சிகள் வந்து பல பேர் மாறி. இப்போ நான் கேட்குறேன், இதில் இருக்கிற இந்த லயோலா மணி, லோலாய் மணி இவெல்லாம் இருக்கிறேன்னு, இவெல்லாம் எங்கேருந்து வந்துட்டான்?
ம்ஹ்ம். ம்.
ஒன்று திமுக இல்லை ANNA திமுக, இன்றைக்கி TVKன்னு சொல்லலாம்.
ம்.
இவெல்லாம் எங்கேருந்து வந்தான்? vijay எங்கேருந்து வந்தான்? சில பேர் சொல்கிறாங்க கேட்டால் அவங்க dmk லேருந்து வந்துட்டாங்க.
ம். ம்.
இப்போ யாரெல்லாம் கட்சியில் வந்து வந்து போர்க்கொடி தூக்குறாங்க, இப்போ வந்து போட்டியாக வந்து பதவி கேட்குறாங்களோ அவங்கெல்லாம் திமுக தூண்டி விடுது. ஏன்னா மனசாட்சி இருக்கடா அவங்களுக்கு.
ம்ஹ்ம்.
நான் கேட்குறேன், இந்த லோலாய் மணி இருக்கிற இந்த லொட்டு லொசுக்கு இருக்கிறாங்க அத்தனை பேர் இருக்கிறாங்கல்ல, அதுவும் இந்த இந்த எஃப்ஐஆர் இல்லாமல் வந்து ஒரு மாதம் தலைமுறை வந்தானே ராஜ்மோகன், இவனெல்லாம் கடந்த காலத்தில் வந்து உதயநிதியும் மு க ஸ்டாலினும் எவ்வளோ புகழ்ந்து பேசணும்னு தெரியுங்களா?
ம்.
நமக்கே காது கூசும், அப்படி பேசியிருக்கானுங்க.
ம்.
ஸோ எல்லாருமே நான் சொல்கிறேம்மா, நீங்கள் நியூ ஓட்டர்ஸ், நான் கேட்குறேன் ஓட்டர்ஸே எடுத்துங்களேன், நியூ ஓட்டர்ஸ் தாண்டி, அதாவது புதுசாக முதல் முதல் ஓட்டு போடக்கூடிய தாண்டி கடந்த காலத்தில் ஏதாவது ஒரு கட்சிக்கு வாக்களிச்சிருப்பாங்கல்ல, ஒன்று திமுக ANNA திமுக ஏதோ ஒரு கட்சிக்கு வாக்களிச்சிருப்பாங்கல்ல.
ஆமா.
அது மாதிரி தான் வந்து இவங்கெல்லாம் அப்படி தான்.
ம்.
லயோலா மணி லோலாய் மணியாக இருக்கட்டும், அதில் இருக்கிற எல்லாருமே வந்து கேட்டால் இவங்க உடனே என்னென்னு கேட்டால் அது வைஷ்ணவியா, அது வந்து பார்த்தீங்கன்னா திமுகவோட சொம்பு.
ம்.
அப்போ அஜித்தாவா வந்து பார்த்தீங்கன்னா திமுகவோட கைக்கூலி.
இந்த திமுகலே பார்த்தீங்க அப்படின்னா சேகர் பாபு, செந்தில் பாலாஜி அவங்களும் மற்ற கட்சியிலேருந்து வந்திருக்காங்க.
அப்படி கிடையாது. அது கட்சி மாறுறதுன்றது சாதாரண விஷயம்.
ஆமா.
இன்றைக்கி யாரும் வந்து பாண்ட் பேப்பரில் எழுதி கொடுத்து அக்ரிமெண்ட் போட்டுலாம் வர்றதே கிடையாது.
ஆமா.
விஜயே திமுகவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டளிச்சோன்னு சொன்னால் தானே இப்போ வளர்ந்துக்கிட்டோம் சொன்னால கொஞ்ச நாள் முன்னாடி அதை ஒரிஜினா வந்து எங்கள் தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சைக்கிளில் போய் ஓட்டு போட்டால் சொன்னானா இல்லையா?
ம். ஆமா. கண்டிப்பா.
அப்படின்னு.
ம்.
ஸோ இதெல்லாம் வந்து ஒரு சகஜமான. ஆனால் இப்போ என்ன பிரச்சனை, நீங்கள் கேட்ட கேள்விக்கு என்ன பதில்னா, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரக்சர் இல்லை. ஸ்ட்ரக்சர் இருந்து கோஷ்டி பூசல் இருந்துன்னா கட்சிக்கு வளர்ச்சி, ஸ்ட்ரக்சர் இல்லாமல் கோஷ்டி பூசல் வந்தால் கட்சிக்கு வீழ்ச்சி.
ம்.
இது வந்து இந்த மெசேஜ் வந்து ஜானுக்கு, ஜான் ஆரோக்கியசாமிக்கு இந்த மெசேஜ்.
கண்டிப்பா.
நீ கட்சியில் இவ்வளோ கோஷ்டி பூசல் வச்சுட்டு இது வந்து பெருமையாக நீங்கள் நினச்சிங்கன்னா எதுவுமே சொல்கிறதுக்கு இல்லை.
இப்போ அஜிதா விஷயத்துக்கு வருவோம். அவங்க வந்து தர்ணா போராட்டம் பண்றாங்க, பிரச்சனைகள் வந்து எடுக்கிறாங்க. கட்சியிலே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர்கிட்ட பணம் வாங்கிட்டு போஸ்டிங் கொடுக்குறாங்க அப்படின்னா, நான் ஊழலை ஒழிப்பேன், ஊழலுக்கு எதிரானவன் அப்படின்னு சொல்றீங்க. உங்க கட்சியிலேயே வந்துட்டு இவ்வளவு தூரம் வந்து பணம் வாங்கிட்டு போஸ்டிங் போடுறாங்க அப்படின்னா இது எந்த மாதிரியான ஒரு மென்டாலிட்டியை ஏற்படுத்தும்?
பணம் வாங்கிட்டு போஸ்டிங் போடுறதுன்றது வந்து திராவிட இயக்கங்கள்லேருந்து தொடங்கினது தான். அது பெரும்பாலும் தேசிய கட்சிகளில் அந்த பிரச்சனை இருக்காது, அது அவசியமாக இல்லை. ஏன்னா இங்கே ஆட்சிக்கு வரப்போகிறதில்ல. ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் வந்து அரசியல் கட்சி சார்பாக ஒரு போஸ்டிங் வாங்கினா கூட சில இன்கம்லாம் இருக்குது, சில வருமானங்கள் இருக்குது, சரிங்களா?
ம்.
வசூல் வேட்டை செய்கிறதுல சரி, இந்த வந்து கம்பெனிகளில் போய் பணம் வாங்குறது, தொழிலதிபர்கிட்ட பணம் வாங்குறது, இது வந்து திராவிட கட்சிகள் வந்து தொடங்கினது தான். போஸ்டிங் வாங்குறது பணம் போடுறதுன்றது தான். பட் அதை வந்து ஒரு மாற்று அரசியல் தரப்போகிறேன், இவங்கெல்லாம் ஊழல்வாதிகள், அங்கேருந்தானே ஊழல் தொடங்குது.
ஆமா. ம்.
இப்போது கட்சிக்கு வந்து நீங்கள் போஸ்டிங் வாங்கின்னு ஒரு வந்து கட்சி பதவியே நீங்கள் போஸ்டிங் வாங்கின்னு போடுறீங்கன்னா அடுத்தது என்ன, எம்எல்ஏக்கும் நீங்கள் போஸ்டிங் வாங்கி போடுறீங்க.
ம்.
எம்எல்ஏக்கு போஸ்டிங் வாங்கின்னு நீங்கள் வந்து ஒரு சீட்டு கொடுக்குறீங்கன்னு வச்சுங்க, அவன் என்ன செய்வான்?
ம்.
ஜெயிச்சு வந்த உடனே கேட்டால் சம்பாதிக்க தான் பார்ப்பான். கொடுத்ததை எப்படி எடுக்கிறது?
ம்.
50 1 கோடி 5 கோடி கொடுத்துட்டு எம்எல்ஏ சீட்டு வாங்குறான், 10 கோடி கொடுத்து எம்எல்ஏ சீட்டு வாங்குறான். அவன் வந்த பிறகு அதை சம்பாதிக்க தானே பார்ப்பான்.
கண்டிப்பா. ம்.
அப்போ இது வந்து திராவிட கட்சிகளில் வந்து கடந்த காலத்தில் ரெண்டு கட்சிகள்லையுமே இருக்கிறது தான்.
ம்.
உண்மை தானே இது?
திராவிட கட்சிகள் இருக்கு. ஆனா இவர் வந்து ஊழலை ஒழிக்கிறேன்னு சொல்லிட்டு வந்தாருல்ல.
நீங்கள் அங்கே தான் பாயிண்ட். இப்போ சொன்னீங்க பாருங்கள், இதாங்க ஊழலை ஒழிக்கிறேன்னு சொல்லிட்டு வந்துட்டு அதே திமுக வந்து பார்த்தீங்கன்னா வந்து செய்யக்கூடியது அண்ணா திமுக செய்யக்கூடியதுன்னு நீங்கள் செய்கிற, அப்புறம் என்ன இருந்துட்டு போட்டோம் அவங்களே.
ம். ம். ம்.
நீ வந்து என்ன புதுசாக கிழிக்க போகிற? அப்போ நீயும் வந்து கொள்ளை தான் அடிக்க போகிற.
ம்.
அதில் நீ வந்து ஊழலற்ற ஆட்சிலாம் நீ சொல்லவே முடியாது. உன் கூட இருக்கிற அத்தனை பேரும் அயோக்கிய பசங்க தான் ஃபுல்லாகவே, அத்தனை பேரும்.
ம்.
யாராவது ஒருத்தன் க்ளீன் காட்ட சொல்லுங்க பார்க்கலாம்.
ஒரே ஒருத்தன் க்ளீனாக சுத்தமானவன் சொல்ல சொல்லுங்களா TVKல கிடையாது.
ம்.
ஆனால் உங்களை தான் வந்து என்ன செய்யறான், கூட்டணிக்கு வாங்க கூட்டணி வாங்கன்னு சொல்லிட்டு ஒருத்தன் கூப்பிட்றான். யாருன்னு கேட்டால் இந்த AGMARK பொலிட்டிக்கல் புரோக்கர் வந்து தமிழருவி மணியன். AGMARK பொலிட்டிக்கல் வந்து புரோக்கர் நல்லா தெரியுது. நான் கேட்குறேன், அவன் மனசாட்சிக்கே இந்த கேள்வி விடுறேன், தமிழருவி மணியன் மனசாட்சிக்கே விடுறேன். ஏன்டா உனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீ வந்து சோத்துல ஏதாவது உப்பு போட்டு சாப்பிட்றியா, இல்லை நீ ரஜினிகாந்த் வீட்டில் போயிட்டு நீ ரசம் கொடுத்தாருன்னு சொன்னிய, 3 முறை ரசம் கொடுத்தாரா, அந்த ரசத்தில் உப்பு போட்டாரா இல்லையா, ஒரு கேள்வி வருது. அங்கே யாரெல்லாம் இருக்கிறாங்கன்னு பார்க்கணும். உங்களுக்கு திமுகவை வீழ்த்தணும், ஒரே எண்ணம், அஜெண்டா, அவ்வளோதான். அதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இன்னொரு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய லாங்குவேஜில் சொன்னால் இன்னொரு தீய சக்தியை வர வைக்கணும்.
ம்.
அது தீய சக்தின்னு வந்து திமுக சொன்னீங்கன்னா உங்களுக்கு அபாயகரமான சக்தி இல்லை அது. ஏன்னா அங்கே இருக்கிற அத்தனை பேரும் பாருங்கள், கல்வி கொள்ளை அடிக்கிறவன், சாராயம் விற்கிறவன், லாட்ரி விற்கிறவன், அத்தனை அயோக்கிய பசங்களும் உங்க கூட வச்சுட்டு இருக்கணும்.
ம்.
கூப்பிட்டு நீ வா வா கூட்டணிக்கு, நீ யோசிச்சு முடிவெடு, நீ சிரஞ்சீவி மாதிரி ஆயிடாத, நீ பவன் கல்யாண் மாதிரி ஆயிடுன்னு சொல்லி வந்து தமிழருவி மணியன் போன்ற புரோக்கர்கள் பேசினா நம்ம என்ன சொல்ல முடியும்?
சார், தமிழருவி மணியன் வந்து கொஞ்சம் அரசியல்ல மூத்தவர், அவர் புரோக்கர்னு.
மூத்த மார்க் புரோக்கர்னு போடுங்க. ISO 9000 standard இருக்குது, சில ஸ்டாண்டர்டு ISI மாதிரி தரமான ஒரு புரோக்கர். ஏன்னா ரஜினிகாந்த் கிட்ட ஓடினேன், உன்னை பற்றி தெரிஞ்சுக்கிட்டார். நீங்கள்லாம் சுத்தமாக இருந்தால் ஏன் இன்றைக்கி உங்கள் நிலைப்பா விருப்பம் இல்லை.
சார், அவருக்கு முதல்ல அரசியல்ல விருப்பமே இல்லை சார். அவருக்கு.
இந்த மாதிரியான புரோக்கர்கள் போனதுனால தான் அங்கே வந்து குழப்பமே ஆனது.
ம்.
நீ இத்தனை முறை சந்திச்சேன்னு சொல்கிற, 3 மாதம் சந்தித்தேன், 3 வருஷம் சந்திச்சேன்னு, 3 வருஷத்தில் நான் வந்து பார்த்தீங்கன்னா 3 கோப்பை ரசம் குடித்தேன்னு, இது அதுவும் மிளகு ரசம் கொடுத்தேன், அதில் உப்பு போட்டு கொடுத்தாரா இல்லையான்னு கேட்குறேன் நான். அந்த மிளகு தரமான மிளகா இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏதோ சப்பட்டன்னு சொல்லுவாங்களே, இது டூப்ளிகேட் மிளகா?
ம். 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 ம்.
கொஞ்சமாச்சும் சூடு சொரண வேணாமான்னு கேட்டேன். இங்கே வந்து யாரெல்லாம் நீ வந்து காந்தியை மக்கள் இயக்கணும் ஒரு கட்சியை ஒரு இயக்கத்தை தொடங்கி நடத்தினவனி, அதை அப்படியே நீ காமராஜர் பேரை கன்வெர்ட் பண்ண, உலகத்திலே இந்தியாவிலே வந்து பார்த்தீங்கன்னா காந்தி பேரில் இயக்கத்தை தொடங்கிட்டு அதை ஊற்றி மூடி அப்படியே பேரை வந்து பார்த்தீங்கன்னா காமராஜர் பேருக்கு மாற்றினது எதுக்காக? தமிழ் மாநில காங்கிரஸை கொண்டு போய் நீ தாராளமாக சேர்ந்துக்கலாம். உன் கூட இருக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா நீ ஒரு ஆள் தான், புரியுங்களா? உன் கூட யாரும் போய் இணைஞ்ச மாதிரி ஒருத்தனை கூட நம்ம பார்க்கவே இல்லை. நீ செத்தா நீயே தான் எழுந்து உட்காந்து அழணும், அப்படி தான் உன் நிலைமை. அங்கே அரசியலில் நீ அனாத நீ AGMARK புரோக்கர்ன்றது உலகத்துக்கே தெரியும். உனக்கு திமுக மீதான அரிப்பை தீர்த்து கொள்வதற்காக நீ என்ன சொல்கிறேன்னு கேட்டால், vijay வந்து
ம். ம்.
அதிமுக கூட்டணிக்கு வரணும். எதுக்கு இந்த வந்து புரோக்கர் வேலை? இது வரைக்கும் GK Vasan கூட அதை வந்து சொல்லலை.
ம்.
அப்போ உங்களுக்கெல்லாம் என்னன்னு கேட்டால் திமுக மீது உள்ள ஒரு அரிப்பை சொரிந்து கொள்வதற்கு vijay என்ற சீப்பு தேவை.
ம்.
அப்படி தான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. நமக்கு இங்கே பாருங்கள், நல்லா புரிஞ்சுங்க, திமுகவை வந்து மீண்டும் ஆட்சிக்கு வரத்துக்காக ஒரு அசைன்மெண்ட் தான் எடுத்து வச்சு நம்ம பேசவே இல்லை. இங்கே இயற்கையான வெற்றின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது வந்து நான் சொல்கிறேன், MGR காலத்துலேருந்து சொல்கிறேன், ANNA திமுக, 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 ANNA, இதுதான் இயற்கையான வந்து அரசியல் ரீதியாக வந்து வளர்ந்த கட்சிகள் ரெண்டே கட்சி தான் அது. ஒன்று திமுக, ANNA திமுக. மீதி கட்சிகள் காங்கிரஸாக இருக்கட்டும், நாளடைவில் காங்கிரஸ் வந்து கழுதை தெரிஞ்சு கட்டெரும்பாச்சுன்ற கதையை கட்டெரும்பு தெரிஞ்சு சித்தெரும்பாச்சு கதையாகிடுச்சு.
காரணம் கேட்டால் அடுத்தடுத்த கட்சிகள் வந்து வளர்ச்சி. காங்கிரஸ் இன்றைக்கி வீழ்ச்சி அடைஞ்சிருக்குன்னு கேட்டால் நாம் தமிழர் எழுச்சி அடைஞ்சிருக்கு. அதை புரிஞ்சுக்கணும் முதல்ல.
ம்.
காரணம் என்னென்னா, நீங்கள் வந்து இலங்கை விஷயத்தில் நீங்கள் செய்த தவறு.
ஆமா. ம்.
அப்போ நாம் தமிழர் ஒரு கட்சி வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையாக வளருது. அது கடுமையான உழைப்பு, சீமானுடைய உழைப்பு இருந்தாலும் கூட வந்து காங்கிரஸோட வீழ்ச்சி தான்.
ம்.
ஏன்னா அவங்க ஒரு அஜெண்டாவை எடுத்து செயல்பட்டாங்க. காங்கிரஸை ஒழிக்கிறதே வந்து வந்து எங்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு தீர்க்கமான முடிவெடுத்து அதை வந்து பண்ணாங்க. அது நாம் தமிழர் வளர்ச்சி அடைஞ்சது. அதே மாதிரி மற்ற கட்சிகள் எடுத்துங்க, கம்யூனிஸ்டுகளுடைய வீழ்ச்சி, தேமுதிகவோட எழுச்சி.
ம்.
காலப்போக்கில் தேமுதிக வந்து பார்த்தீங்கன்னா வந்து விஜயகாந்தோட வந்து காலத்துக்கு வரும். ஆனால் கம்யூனிஸ்டுகளோட வீழ்ச்சி.
வீழ்ச்சி. ம்.
இப்படி ஒரு ஒரு கட்சியை வந்து வீழ்ச்சி அடையும் போது வந்து இன்னொரு கட்சி எழுச்சி அடையுது.
இப்ப திமுகவும் அதிமுக வீழ்ச்சி அடையவே அடையாதா?
இல்லைம்மா, இயற்கையான நான் சொல்கிறது ரொம்ப நுணுக்கமாக சொல்கிறேன்னு கேட்டால், கடந்த காலத்தில் இந்த வெற்றி வந்து இயற்கையாக மாறி மாறி வந்திருக்கு.
அவங்களுக்கு மாற்றா வராதா? ம்.
இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கிற கட்சியோட வந்து பார்த்தீங்கன்னா வாக்கு சதவீத அடிப்படையில், இது இந்த வர தேர்தல் இல்லை, இதுக்கு முன்னாடி உள்ள வர தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் இடம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து திமுகவுக்கு ANNA திமுக கட்டினா மூன்றாவது இடம் வந்து நாம் தமிழுக்கு தானே.
ஆமா. ம்.
இயற்கையாக வந்து பார்த்தீங்கன்னா கட்சி வளரணும்னு கேட்டால் மூன்றாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இரண்டு கட்சிகளுக்கு அடுத்து மூன்றாவது கட்சி வந்து போட்டி போடுற அளவுக்கு நாம் தமிழர் தான் வளரணும். ஆனால் அதுக்கு வந்து முட்டுக்கடை பாஜக நல்லா புரிஞ்சுங்கம்மா, தனி பாருங்க, நல்லா புரிஞ்சுங்க.
பாஜக வளர்ந்துருக்குன்றாங்க, நீங்க என்ன சார்? ம்.
திமுகவும் ANNA திமுகவும் ஒப்பீட்டளவு எடுத்தால் கூட பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கூட்டணி இல்லாமல் தனித்து நின்று 8.5%, தனித்து நின்று 8.5%.
ஆமா.
நீங்கள் கூட்டணியோடு சேர்ந்து நீங்கள் 25 காட்டலாம், 30 காட்டலாம், 35 காட்டலாம், 40 கூட காட்டலாம். ரெண்டு கட்சிக்குமே நான் சொல்கிறேன். ஆனால் இங்கே வந்து பலம்னு கேட்டினா எந்த கட்சியோட கூட்டணி இல்லாமல் நாம் தமிழர் 8.5% வந்திருக்கு.
ம்.
அதை நம்ம புறந்தள்ள முடியாதுல்ல. அப்போ இயற்கையான வளர்ச்சின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இயற்கையான போட்டின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி திமுக, ANNA திமுக, நாம் தமிழர், வேறு எந்த கட்சியும் கூட்டணியில் இருக்கிறாங்களே மற்றவங்கெல்லாம்.
கண்டிப்பா. ம். ம்.
கூட்டணி இல்லாமல் வந்து வரட்டும், வந்து வந்து வாக்கு சதவீதத்தை காட்டணும். நேர்மைன்னா அதானே.
கண்டிப்பா.
இப்போ சீமானுக்கு உள்ள ஒரே பலம் என்ன?
ம்.
யார் தயவும் இல்லாமல் கூட்டணி இல்லாமல் தனித்து நின்று 8.5%. அது ஸ்டாம்ப்பு. தமிழ் தேசிய சித்தாந்தத்தை அடி விழுந்த வந்து வாக்கு.
ம். ம்.
நாளைக்கு சீமானே இல்லைன்னா கூட பார்த்தீங்கன்னா சீமானுடைய வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த குரலுக்கு, அந்த தமிழ் தேசிய குரலுக்கு அந்த வாக்குகள் ஸ்ட்ராங்காக நிற்கும்.
ஆமா.
இது நம்ம ஃபேக்ட் நான் சொல்கிறது.
கண்டிப்பா.
இந்த வளர்ச்சியை தடுக்கிறதுக்கு தான், இந்த இயற்கையான வளர்ச்சியை தடுக்கிறதுக்கு தான் அப்பப்போ ஒருத்தன் கிளம்பி வரான்.
ம்.
நேற்று வந்து கமலஹாசன், இன்னைக்கு விஜய், முந்தா நாள் சரத்குமார், அதுக்கு முன்னால் வந்து ஒருத்தன், இப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தன் வந்து தடுக்கிறான். இயற்கையான வளர்ச்சின்னு ஒன்று இருக்குமா? ஒரு கட்சியோட இயற்கையான வளர்ச்சி, இயற்கையான வீழ்ச்சி.
ம்.
இப்போ வந்து திமுக வந்து பார்த்தீங்கன்னா தக்க வச்சுட்டாங்க. என்ன சொன்னால் கலைஞர் காலத்தோட ஸ்ட்ராங்காக வச்சுருக்கிறாங்க.
கண்டிப்பா.
ஆனால் ஜெயலலிதா ஆட்சிக்கு காலத்துக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே சரிவு நடக்குது.
ம்.
அந்த சரிவு வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையாக எங்கே வந்து சேரணும்? அந்த சரிவு இப்போ அதிமுக வீழ்ச்சி யாருக்கு வந்து பலமாக சேரணும்? நாம் தமிழுக்கு வந்து சேரணும்.
கண்டிப்பா.
ஏன்னா களத்தில் அவங்க தான் இருக்கிறாங்க, மீதியெல்லாம் கூட்டணிக்கு போயிட்டாங்க.
ம். ம்.
இப்போ நான் கேட்குறேன் இந்த ரெண்டு, இப்போ நான் இன்னைக்கு எடுத்துக்குமா, ப்ராக்டிக்கலாக பேசுவோம்.
இதை விட வேறு யாரும் நேர்மையாக பேச மாட்டாங்க. இன்றைக்கி இந்த vijay பின்னாடி இவ்வளோ பெரிய கூட்டம் போதுன்னு சொல்கிறாங்களே, நீங்கள் மனசை தொட்டு சொல்லுங்கள். இந்த கூட்டம்லாம் வந்து இளைஞர் கூட்டம் தான்.
ம்.
இந்த இளைஞர் கூட்டம் வந்து பார்த்திங்கன்னா அது வேறு ஒரு ஜெண்டர் இருக்குது, நான் பேர் சொல்கிறேன் அப்புறமா, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச பேர் தான், ஏன் பேர் சொல்லிடுறேன்.
ம்.
இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வந்து ஃபோர்த்து ஜெண்டர்.
ம்.
எப்படி ஃபஸ்ட்டு ஜெண்டர் வந்து male, second gender female, third gender எப்படி பார்த்தீங்கன்னா திருநங்கை திருநம்பி இருக்கிறாங்களோ, இவங்க தற்கொலைன்னு ஒரு இனமே உருவாகிட்டு இருக்கு இப்போ. ஃபோர்த்து ஜெண்டர் இவங்க ஃப்ராங்காக பேசிடணும், இதெல்லாம் இருக்குது.
ம். ம்.
இவங்க டிஃப்ரெண்ட். இவங்க தேர்ட் ஜெண்டருக்கு அடுத்த நிலை ஃபோர்த்து ஜெண்டர்.
ம்.
ஆனால் தற்கொலை ஏன்னா அவனுடைய சேட்டையெல்லாம் நீங்கள் பார்ப்பீங்கல்ல, அவங்க ஒவ்வொரு சேட்டையும் நீங்கள் எல்லாரையும் நீங்கள் எடுத்து லிஸ்ட்டு எடுங்களேன், பெரிய லிஸ்ட் எடுங்க. ஒரு அம்மா வந்து நான் சொல்கிறது வந்து கேட்டால் அவர் கிட்ட நாங்கள் பார்த்துட்டேங்க, என் புள்ள சத்தை பற்றி பரவாயில்லன்னு சொல்லுது. இன்னொரு அம்மா நான் கிட்ட நான் ஹாஸ்பிட்டல் விட்டு வந்திருக்கிறேன், நான் vijay பார்க்க வந்தேன்னு சொல்லுது.
ஆமா. அதெல்லாம் ஸ்கிரிப்ட் அவன் யாரோ எழுதி கொடுத்து பேச.
அம்மா ஸ்கிரிப்டாக இருந்தால் கூட, செட்டிங்காக இருந்தால் கூட இங்கே வந்து கண்டிக்கணுமா இல்லையா? அப்போ கண்டிக்கலைன்னா நீங்களே வந்து ஃபோர்த்து ஜெண்டரில் இருக்கிறீங்க. நான் சொல்கிறேன் விஜயை சொல்கிறேன் நான்.
ம்.
vijay அதை aadhav arjuna இவனுக்கு எல்லாமே வந்து
அதில் இன்னொரு லேடி ஒருத்தவங்க பேசுகிறாங்க, எங்கள் வீட்டில் 9 ஓட்டு இருக்குது, அப்படி யாராவது ஓட்டு போடலாம் விஷம் வச்சு நான் கொன்னுடுவேன் அப்படின்றான்.
ஆமாம் விஷம் வச்சு சாகடிப்பான்னு சொல்கிறேன். ஆமாம் விஷம் பாருங்கள், இதெல்லாம் இன்னும் நிறைய இருக்குது. நீங்கள் களத்தில் உங்களை மாதிரி வந்து ஒரு ஆங்கர் போயிருந்தாங்க.
ப்ரெக்னன்சி கன்ஃபார்மே ஒரு வாரம் தான் ஆச்சு நான் வந்திருக்கேன்.
அந்த பாப்பா எனக்கு வந்து என்ன செஞ்சாங்கன்னா வந்து ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்து எனக்கு அனுப்புனாங்க. எது எங்கன்னு கேட்டிங்கன்னா நாகை போய் பண்ணார்ல, நாகப்பட்டினத்துலேருந்து அவங்க அனுப்பிச்சிருந்தாங்க எனக்கு, இதை பாருங்கன்னு சொல்லிட்டு. ஒவ்வொருத்தன் சேட்டையும் ஒரு ஒரு மாதிரி பண்ணாங்க. அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும். இவனுங்கெல்லாம் எப்படி இவனுங்க வந்து பெருனா ஒரு இவ்வளோ பெரிய முட்டாள் கூட்டம் வந்து இருக்குதா தமிழ்நாட்டில்? இது எப்படி இவ்வளோ நாள் தெரியாமல் போச்சு?
ம்.
இதெல்லாம் எப்படி பக்குவப்பட்ட ஓட்டாக வந்து திமுகவும் ANNA திமுகவும் மாற்றுச்சு? இப்படி தானே இருந்திருக்கிறாங்க. இல்லை விஜயாலே உருவான கூட்டமா இது?
ம்.
இல்லை விஜய்க்காக உருவாக்கப்பட்ட கூட்டமாக உருவாகிற கூட்டமா இது? அப்போனா இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஜெண்டர்லேயே வேறு ஜெண்டராக இருக்குது. ஏன்னா அப்படி ஒரு சேட்டைகள் எல்லாமே.
ம்.
ஒரு பெண் வந்து சொல்லுங்கன்னா யாருமா சொல்லுவாங்க, கருன்னா அவ்வளோ சாதாரண விஷயமாம்மா, தாய்மைன்றது அவ்வளோ சொன்னேன். 2 மாதம் என் வயிற்றில் வந்து குழந்தை இருக்குது, அது ஒரு நீண்ட காலம் எனக்கு வந்து நான் கன்சீவ் ஆகலை, விஜய்க்காக நான் ஓடி வந்தேன்.
ம்.
இது ஒரு பெருமைக்குரிய விஷயமாம்மா இது? மனசாட்சித்தோடு சொல்லுங்கள், பெருமைக்குரிய விஷயமா இது? இதை கூட ஒருத்தன் கண்டிக்கவே இல்லை. கட்சியில் போய் கண்டிக்காதனால தான் நான் சொல்கிறேன், கன்ஃபார்மாக சொல்கிறேன், இவங்க ஃபோர்த் ஜெண்டர், தற்குறி ஜெண்டர், ஃபோர்த்து ஜெண்டர் இவங்க, vijay ஜெண்டர், ஃபோர்த்து ஜெண்டர்.
ம்.
காரணம் கேட்டீங்கன்னா முட்டாள்கள் கூட்டம், வடிகட்டின முட்டாள்கள் கூட்டம்.
ம்.
யாரோ வந்து சொன்னாங்களாம், யார் சாட்டை துரைமுருகன் தான் சொன்னதாக தகவல். நான் கேட்டிங்கன்னா வடிகட்டின முட்டாளில் வந்து கேட்டிங்கன்னா நாய்த்தோலில் வடிகட்டின முட்டாள்கள் ஒன்று. நாய்த்தோலில் ஏன்னா அவ்வளோ டைட்டாக இருக்கும், அவ்வளோ வந்து ஈஸியாக வந்து ஃபில்டர் ஆகாது.
வடிகட்டணும்.
அப்போ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஒரு AGMARK முட்டாள் கூட்டமாக இருக்குது. அப்போ ஃபோர்த்து ஜெண்டர்னு சொல்கிறது தப்பே கிடையாது.
ம்.
ஆனால் தான் தற்குறி வந்து ஜெண்டர் சிவனுங்க.
அப்புறம் அந்த கட்சியில சேர்றதுக்கு தான் இவ்வளோ நிறைய பேர் வந்து போட்டி போட்டுக்கிட்டு போறாங்க.
காரணம் நான் இப்போ போட்டி போட்டு நீங்கள் சொல்கிறீங்களே அதுலேயே நல்லா தெரிஞ்சு பாருங்கள்.
எவ்வளோ பேர் sengottaiyan போயிருக்காரு, நாஞ்சில் சம்பத்து போயிருக்காங்க.
அங்கே போய் சேர்ந்த உடனே எல்லாமே ஃபோர்த்து ஜெண்டராக மாறுறான் பாருங்கள். இது இப்போ விஜயே நீங்கள் ஃபோர்த்து ஜெண்டர்னு நான் சொல்கிறேன்.
ம். ம். ம்.
காரணம் கேட்டால் இதை கண்டிக்காதவன் நீ எப்படிப்பட்டவன் தலைவனாக இருப்ப? ஒருத்தன் கடிக்கிறான், அதை நீ கண்டிக்க மாட்டேங்கிற. ஒருத்தர் வந்து நான் சொல்கிறேன் கேட்டீங்கன்னா வந்து 9, நான் எங்கள் வீட்டில் 9 ஓட்டுருக்கு விஷம் வச்சு கொல்லுவேன்னு சொல்லுது, அதை வந்து நீ வந்து கண்டிக்க மாட்டேங்கிற. இன்னும் எத்தனை எத்தனை விஷயங்கள் இருக்குது. அப்போ இதெல்லாம் நீங்கள் என்கரேஜ் பண்ணுறீங்க.
ம்.
ஒருத்தர் வெறுமனே டிவிக்கேன்னு வந்து பார்த்தீங்கன்னா அடி தொண்டிலேருந்து நரம்பு புடைக்க கத்துறான். எதுக்குடா ஏன் கத்துற இப்படி? அப்போ வெறித்தனமாக இப்போ அப்போ தெரியுது. ஸோ இதனால் நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து இப்போ vijay அடித்தொணையிலேருந்து கத்தலாம், dmk தீய சக்தி தீய சக்தி தீய சக்தி. இங்கே தீய சக்தி அபாயமா, TVK அபாயமா?
ம். ம்.
ஏன்னா ஃபோர்த்து ஜெண்டர்னு வச்சு ஒரு அபாயகரமான ஒரு கூட்டத்தை நீ கூட வச்சு நீங்கள் வந்து வளர்த்துக்கிட்டு வரேன்னு கேட்டீங்கன்னா, அதை உரம் போட்டு வளர்க்குறேன்னு சொன்னால் இது எவ்வளோ பெரிய ஆபத்து, தமிழ்நாட்டுக்கு ஆபத்து. விஜயோட கட்சி வந்து தமிழ்நாட்டுக்கு ஆபத்து. இப்போ நான் ஒரு சிம்பிளாக உங்களை ஒரு கேள்வி கேட்குறேமா, இப்போ இதெல்லாம் இவங்க என்கரேஜ் பண்ணிட்டு வரானுங்கல்ல, இந்த மாதிரி ஒரு தற்கொலை கூட்டத்தெல்லாம் நீங்கள் என்கரேஜ் பண்ணிட்டு வரீங்க.
ம்.
விதவிதமாக டிசைன் டிசைனாக வந்து தற்கொலைகள் இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு சேட்டை பண்ணுறான். ஒருத்தன் தரையிலேயே வந்து படுத்து வந்து நீச்சல் அடிக்கிறானாமா. ஒரு பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா வந்து மக்கள் எப்படி பார்ப்பாங்கன்னு கூட தெரியாமல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டான்ஸ் ஆடுறா. மக்கள் என்ன யோசிப்பாங்க? இப்போது அதிமுக நீங்கள் ஒரு கேள்வி கேட்பீங்க, அதிமுகவில் தான் வந்து டான்ஸ்லாம் ஆட மாட்டாங்களா கேட்டால், எப்போ இந்த டான்ஸ்லாம் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, தேர்தல் வெற்றி அடைஞ்ச பிறகு என்ன கேட்டால் ஒரு 10 பெண்கள், அது கூட ஜாஸ்திலாம் இல்லை, ஜெயலலிதா வீட்டுக்கு வாசலில் அந்த முன்னாடி இல்லை தலைமை அலுவலகத்தாண்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 பேர் வந்து லட்டு கொடுத்துட்டு அந்த ஒரு 10 பேர் மட்டும் டான்ஸ் ஆடுவாங்க, உற்சாகம் மிகுதி, இது மட்டும்தான்.
ஆமா.
ஆனால் வழக்கமாகவே வந்து பார்த்தீங்கன்னா vijay வராருனாலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்குது. MGR காலத்தையும் கிடையாது. நாங்கள் MGR காலத்தில் பயணித்தவங்க நாங்கள், எங்களுக்கு தெரியும் எந்த தலைவராக இருக்கட்டும்.
ம். ம். ம்.
ராஜீவ்காந்தி மிகப்பெரிய ஒரு ஊர்வலம் நடத்தினார். ராஜீவ்காந்தி, நான் சொல்கிறேன் ராகுல் காந்தி, ராஜீவ்காந்தியே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த வாக்கு கேட்டு வரும்போதெல்லாம் இப்படிலாம் நடக்காது. அவர் மேலே விழக்கூடிய மாலைகளை தூக்கி வீசுவார், இதெல்லாம் நடந்திருக்கு. இப்படி கிடையாது. தேசிய கட்சியாக இருக்கட்டும், அல்ல வந்து பார்த்தீங்கன்னா MGR காலத்தில் இருக்கட்டும், கலைஞர் காலத்தில் இருக்கட்டும், யாருக்கும் இப்படி கிடையாது. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா அறிவற்ற கூட்டம்னு நான் சொல்கிறேன். அதனால தான் நான் ஃபோர்த்து ஜெனரல் நான் மென்ஷன் பண்ணுறதுக்கு காரணம். அப்போ இந்த மாதிரிலாம் நடக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா நீ தீய சக்தின்னு சொன்னால் அபாய சக்தி, அப்படி தான் நான் வந்து இதை வந்து பார்க்குறேன்.
ம்.
இது வந்து உச்சபட்சமாக இது வந்து எங்கே போய் முடியுன்றதை நான் இப்போ சொல்லிடுறேங்க. நாளைக்கு ஒரு வேளை vijay வந்து தேர்தலில் போட்டிட்டா, தேர்தல் களம், நான் சொல்கிறேன்னா தேர்தல் களமே வித்தியாசமாக இருக்கும்.
ம்.
இந்த முறை வந்து தேர்தல் களம் வந்து பார்த்திங்கன்னா இவங்க பலவிதமான சேட்டைகள் இவங்க பண்ணுவாங்க. அமைதியற்ற சூழல் உருவாகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. நான் ஏற்கனவே ஒரு வார்த்தையை நான் பதிவு பண்ணேன். இதுக்கு முன்னாடி இதை சொல்லிடுறேன் நான்.
ம்.
தேர்தல் முடிவுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா பல குடும்பங்களில் வந்து விவாகரத்து வழக்குகள் வரும், தற்கொலைகள் வரும், கொலைகள் வரும்.
ம்.
இந்த தீக்குளிப்பு சம்பவம்லாம் சொல்கிறாங்கல்ல, டீ குடிக்கிற மாதிரி இவங்க தீ குளிப்பானுங்க.
ஆமாம் சார்.
ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு அறிவற்ற கூட்டமாக. கடைசியாக ஒரு விஷயம் நான் சொல்கிறேன், ஏன்னா நீங்கள் வரலாறு இந்த காணொலி பார்க்குறவங்க அத்தனை பேரும் நீங்கள் வந்து அழுத்தமாக உணர்வுபூர்வமாக ஒரு வார்த்தை வைக்கிறேன். தயவுசெய்து நான் சொல்லக்கூடிய நபரை வந்து நீங்கள் நேர்காண இதில் போய் இணையத்தில் போய் பாருங்கள். ரஷ்யாவில் ஒரு சாமியார் இருந்தான், சாமியார்னு சொல்லலாம் சரிங்களா. அவன் வந்து அரசவையில் வந்து அவனுக்கு ஒரு முக்கியத்துவமான ஒரு பொறுப்பு கொடுத்தாங்க. அவன் பேர் RASPUTIN பேர், RASPUTIN.
ம்.
இப்போ புட்டின் இருக்கிறார்ல, அது மாதிரி RASPUTIN. நீங்கள் போய் RASPUTIN அடிச்சிங்கன்னா போதும், RASPUTIN அடிச்சிங்கன்னா வரும்.
okay. ம்.
அவன் வரலாறு எடுத்து படிங்க. ரஸ்புட்டின்றவன் வந்து அங்கே அவன் என்னெல்லாம் நிறைய இருக்குது, அவனை பற்றி செய்திகள் நிறைய இருக்குது. நீங்கள் இணையம் ஃபுல்லாக எடுத்து படிங்க. அந்த ரஸ்புட்டினா தான் நான் வந்து விஜயை பார்க்குறேன். ஏன்னா அந்த RASPUTIN வந்து அவனுடைய வாழ்க்கை எப்படி வந்து தொடங்குச்சு, அவனுக்கு வந்து வாழ்க்கையில் நடந்த சம்பவங்கள், கடைசியாக வந்து அவனுக்கு ஏற்பட்ட நிலைமைகள் என்ன, அங்கே வந்து அரசாங்கம் வந்து பார்த்திங்கன்னா வந்து என்ன நடந்தது, இவனை மக்கள் எப்படி பார்த்தாங்க, இவனால் ஏற்பட்ட வந்து மக்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் என்ன, அரசாங்கத்துக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் என்னன்றதெல்லாம் விரிவாக இருக்கும். பேர் வந்து RASPUTIN.
கண்டிப்பாக.
நீங்கள் தாராளமாக எடுத்து படிங்க. வரலாறுகளை படிக்கும்போது நான் எனக்கு வந்து என் கண் முன்னாடியே RASPUTIN தான் வராரு.
ம்.
vijay வந்து ஒரு RASPUTIN. ஸோ அதனால் நீங்கள் பாருங்கள், அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓ, நான் சொன்னது சரியாக தப்பான்றது நீ அவனுடைய வாழ்க்கை வரலாறு படித்தா தெரிஞ்சுக்கலாம்.
vijay கட்சியில் நடக்கக்கூடிய நிறைய கோஷ்டி பூசல்கள் பற்றி வெட்ட வெளிச்சமாக ரொம்ப ஓப்பனப்பாக பேசுனீங்க. எங்கள் கேள்விகளுக்கு ரொம்ப சிறப்பாக பதில் சொன்னீங்க. நன்றி.
நன்றிம்மா.